பன்னிரண்டாம் வகுப்பு காலாண்டு தேர்வு நடைபெறும் பள்ளியில் அமைச்சர் விழா தேர்வு எழுத முடியாமல் மாணவர்கள் நாங்கள் எங்கள் பாட்டிற்கு விழாவை நடத்தினோம் மாணவர்கள் அவர்கள் பாட்டிற்கு தேர்வு எழுதினார்கள் அவ்வளவு தாங்க நடந்தது என பதில் கூறிய அமைச்சர் கே என் நேரு சென்னை பல்லாவரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் புதிய ஸ்மார்ட் வகுப்பறைகள் திறப்பு விழா நடைபெற்றது அமைச்சர் கே நேரு சட்டமன்ற உறுப்பினர் தாமோ அன்பரசன் இ கருணாநிதி உள்ளிட்ட பிரமுகர்கள் கலந்து கொண்டனர் விழாவில் பதினோராம் வகுப்பு மாணவர்கள் மேளதாளங்கள் மற்றும் இசை கருவிகளை வாசித்து அமைச்சருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர் ஆனால் அதே நேரத்தில் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களின் காலாண்டு தேர்வு நடைபெற்று வந்ததால் ஐநூறுக்கும் மேற்பட்ட கட்சி தொண்டர்கள் மற்றும் விழா குழுமம் காரணமாக மாணவர்கள் முழு கவனத்துடன் தேர்வு எழுத முடியவில்லை சம்பவம் குறித்து கேட்ட மாணவர்களுக்கு அமைச்சர் பதிலளித்தார் நாங்கள் எங்கள் விழாவை நடத்தினோம் மாணவர்கள் அவர்களுக்கான தேர்வை எழுதினார்கள் அவ்வளவுதாங்க மாணவர்களின் கல்வி எதிர்காலத்தை நிர்ணயிக்கும் முக்கியமான தேர்வுகள் நடைபெறும்போது அரசு பள்ளியில் நடைபெற்ற விழா காரணமாக கவனச்சிதறல் ஏற்பட்டது என்பது சமூகத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது செய்திகளுக்காக செய்தியாளர் பிரபு Gracias.

இன்னைக்கு காலையில சொல்ல பள்ளி கட்டடம் திறந்தது கட்டம்வருக்கு அடிக்கல் நாட்டினது இப்படி மிஷின்கள் வழங்கறது தொண்ணூத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு நம்முடைய மாநகராட்சி தாம்பரம் மாநகராட்சியாக திட்டம் துவங்கப்பட்டிருக்கிறது ஏற்கனவே நான் உங்களுக்கே சொன்னேன் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூறு ஒரு ரூபாய் செலவில் நான்கரை ஆண்டு காலத்திலேயே இந்த தாம்பரம் மாநகராட்சி திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு இருக்கிறது அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக நானூறு எம்எல்டி வருகிற தண்ணி வந்து இங்கே நூற்றி எண்பத்தி நாலு எம்எல்டி வரும்னு சொல்லியிருக்கோம் அது கோயிலம்பாக்கம் மேடவாக்கம் குளத்தூர் மூவரசம்பட்டு நன்மங்கலம் பெரும்பாக்கம் திரிசூலம் சித்தலம்பாக்கம் செம்பரம்பாக்கம் பல்லவரம் தாம்பரம் அகரம் அரசன் கல்லணி கல் கல்பாபுரம் கோவிலாஞ்சேரி மதுரம்பாக்கம் மாம்பேடு மூலஞ்சேரி ஒட்டியப்பாக்கம் சித்திரப்பாக்கம் திருவாஞ்சேரி வேங்கவயல் கிட்டத்தட்ட அதே மாதிரி வேங்கம்பாக்கம் குலப்பாக்கம் நெடுங்குன்றம் வண்டலூர் புத்தூர் கிளம்பாக்கம் பீக்கங்கணை மடப்பாக்கம் இந்த திட்டங்கள் இந்த கிரா இந்த பகுதிக்கு முழுமையாக நானூறு எம்எல்டி திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு அதுக்காக தான் நான் செய்வேன் இன்னும் ஒரு ரெண்டு மாதத்தில் முதல் அதில் வேலையை ஆரம்பிச்சிடுவோம் எனவே குடித நீரை பாதாள சாக்கடை திட்டம் இந்த பகுதியில்

சுரையில் எதெத சேர்க்கப்படாம இருக்குது மண்டல தலைவர் இல்லாம அப்படினு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு நீங்க நீதிமன்ற உத்தரவு இருக்குறதால அது முடிச்சாதான் பேசணும் நான் யாரை இல்ல எங்க அதிகாரிகள் பார்த்துவாங்கல எல்லா நீ

செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள் அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்